டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வங்கியில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். உலகின் முதல் மைய வங்கி பார்த்தோம் அப்படின்னா ஸ்வீடன் ரிக்ஸ் வங்கி தான் உலகின் முதல் மைய வங்கி, ஸ்வீடன் ரிக்ஸ் வங்கி. இந்த ஸ்வீடன் ரிக்ஸ் வங்கி வந்து ஒரு மெர்ஜா இருந்த வங்கிகள்ல இருந்து பிரிஞ்சு வந்த வருஷம் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறுல ஸ்வீடன் ரிக்ஸ் வங்கின்னு சொல்லிட்டு தனியா வந்துச்சு. இது வந்து பணத்தை வெளியிடுறதுக்கான அதிகாரத்தை இந்த ஸ்வீடன் ரிக்ஸ் வங்கி எப்ப பெற்றுச்சு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல பணத்தை வெளியிடுவதற்கான அதிகாரத்தை ஸ்வீடன் ரிக்ஸ் வங்கி பெற்றுச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலுலயே இங்கிலாந்து வங்கி வந்து பணத்தை வெளியிடுவதற்கான முதல் அதிகாரத்தை பெற்ற வங்கி வந்து இங்கிலாந்து வங்கி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்கு. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபதுல இந்துஸ்தான் வங்கி வந்து இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் மைய வங்கி ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது இந்துஸ்தான் வங்கி, இது இந்தியால. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பிரசல்ஸ் அப்படிங்கிற ஒரு நகர்ல நிதி மாநாடு வந்து நடக்குது. அந்த நிதி மாநாட்டுக்கு அப்புறம் தான் நிறைய நாடுகள் வந்து மைய வங்கிகளை வந்து உருவாக்க ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தென்னாப்பிரிக்கா ரிசர்வ் வங்கி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தென்னாப்பிரிக்கா ரிசர்வ் வங்கி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல சீன மைய வங்கி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு சீன மைய வங்கி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு நியூசிலாந்து ரிசர்வ் வங்கி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு நியூசிலாந்து ரிசர்வ் வங்கி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சிலோன் மைய வங்கி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சிலோன் மைய வங்கி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இஸ்ரேல் மைய வங்கி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இஸ்ரேல் மைய வங்கி. நெக்ஸ்ட் வீடியோல இதோட கண்டினியூஷன் பார்க்கலாம். Thank you.